அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமது அன்றாட வாழ்வில், குறிப்பாக சந்தைகளில், கடைக்காரர்கள் நாங்கள் இந்த பொருட்களை வாங்கிய விலைக்கு உங்களுக்காகவே விற்கிறோம், நீங்கள் எங்கள் மதிப்புமிக்க வாடிக்கையாளர் என்று கூறுவதை நாம் அடிக்கடி கேட்கிறோம். மேலோட்டமாக பார்த்தால் இந்த வார்த்தைகள் கனிவாகவும் நம்பகமானதாகவும் ஒலிக்கின்றன. ஆனாலும் நான் சில சமயங்களில் அவர்களிடம், தயவு செய்து உண்மையல்லாததை சொல்லாதீர்கள், நீங்கள் எந்த லாபமும் ஈட்டவில்லை என்றால் விற்கவே வேண்டாம் என்று கூறுவேன். அன்றாட வாழ்க்கையிலிருந்து இந்த எளிய பாடம் ஒரு ஆழமான ஆன்மீக உண்மையை சுட்டிக்காட்டுகிறது. வணிக பரிவர்த்தனைகள், தனிப்பட்ட உறவுகள் அல்லது தலைமைத்துவம் என எதுவாக இருந்தாலும் நேர்மை அவசியம். நாம் இனிமையான வார்த்தைகளால் உண்மையை மறைக்க முயற்சி செய்யலாம், ஆனால் உண்மையான நேர்மை என்பது வெளிப்படைத்தன்மை மற்றும் நீதியை குறிக்கிறது. இன்றைய நற்செய்தி தனது எஜமானரின் பொருட்களை வீணடித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பணிப்பெண்ணை பற்றி நமக்குச் சொல்கிறது. தனது பதவியை இழக்கும் நிலையில் அவர் விரைவாக ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை வகிக்கிறார். தனது எஜமானரின் கடன் வழங்குநர்களின் கடன்களை குறைக்கிறார். இதனால் அவர் பணிநீக்கம் செய்யப்படும் போது அவருக்கு ஆதரவளிக்க நண்பர்கள் இருப்பார்கள். ஆச்சரியப்படும் விதமாக எஜமானர் அவரது நேர்மையின்மையே அல்ல, அவரது புத்திசாலித்தனத்தை பாராட்டுகிறார். இந்த கதை நம்மை சிந்திக்க அழைக்கிறது. உலக ஆதாயங்களை பின்தொடர்வதில் நாம் எவ்வளவு ஞானமுள்ளவர்களாகவும் சமயோசிதமானவர்களாகவும் இருக்கிறோமோ, அவ்வளவு புத்திசாலிகளாகவும் சமயோசிதமானவர்களாகவும் இருக்கிறோமா? அல்லது நீடித்த நீதியை விட குறுகிய கால புத்திசாலித்தனத்திற்கு முன்னுரிமை அளிக்க முனைகிறோமா? நம்மைச் சுற்றிலும் புத்திசாலித்தனத்திற்கும் நேர்மைக்கும் இடையிலான பதற்றத்தை நாம் காண்கிறோம். உதாரணமாக, ஊழல் நிறைந்த ஒரு குடும்ப தொழிலில் பணிபுரியும் ஒரு பெண்ணை கவனியுங்கள். குடும்பத்திற்கு விசுவாசம் அவளுடைய இதயத்தை இழுக்கிறது, ஆனால் அவளுடைய மனசாட்சி அவளை நேர்மைக்கு தூண்டுகிறது. அவள் காரியதரிசியைப் போலவே ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறாள், ஆனால் அவரைப் போலல்லாமல் அவள் சரியானதைச் செய்ய தைரியத்தையும் ஞானத்தையும் தேர்வு செய்கிறாள், தனிப்பட்ட முறையில் பெரும் இழப்பை சந்தித்தாலும் கூட. ஊழல் செழித்து வளரும் இடத்தில் சத்தியத்திற்காக நிற்பது எவ்வளவு கடினம் என்பதை அவருடைய கதை நமக்கு நினைவூட்டுகிறது. இப்போது செல்வாக்கு மற்றும் செல்வத்தை பெற பொய்கள், அரை உண்மைகள் மற்றும் பிரச்சாரத்தை பயன்படுத்தும் ஒரு தொழிலதிபரை நினைத்துப் பாருங்கள். உலக நடவடிக்கைகளால் அவர் வெற்றி பெற முடியும், ஆனாலும் அவரது புத்திசாலித்தனம் மனசாட்சி இல்லாதது, உடைந்த நம்பிக்கை, காயமடைந்த உறவுகள் மற்றும் ஒரு வறிய ஆன்மாவை விட்டுச் செல்கிறது.
உண்மை இல்லாத புத்திசாலித்தனம் தனிநபர்களுக்கும் முழு சமூகங்களுக்கும் எவ்வாறு தீங்கு விளைவிக்கிறது என்பதை இது காட்டுகிறது. இளம் அரசியல் தலைவர்கள் பிரிவினையை தூண்டி பயத்தை பயன்படுத்தி ஆதரவாளர்களை திரட்டுவதையும் நாம் காண்கிறோம். அவர்களின் புத்திசாலித்தனமான தந்திரோபாயங்கள் குறுகிய காலத்தில் வாக்குகளை பெறக்கூடும், ஆனால் அவை நம்பிக்கையையும் ஒற்றுமையையும் அரித்து சமூக முறிவுகளை ஆழப்படுத்தி ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துகின்றன. இங்கே புத்திசாலித்தனம் பொது நலனை விட சுயநலத்திற்கு உதவுகிறது. தேர்தல் காலம் நெருங்கும் போது அச்சாடைன், நல்ல நாட்கள், பதினைந்து லட்சம், பெரிய வாக்குறுதியளிக்கப்பட்ட தொகை, கரிபி ஹடாவோ, வறுமையை நீக்குதல் மற்றும் அல்லாம் சரிக்கும், எல்லாம் சரியாகிவிடும் போன்ற முழக்கங்கள் செழிப்பையும் தீர்வுகளையும் உறுதியளிக்கின்றன. இந்த கவர்ச்சிகரமான சொற்றொடர்கள் நம்பிக்கையை வழங்குகின்றன, ஆனால் பெரும்பாலும் அரசியல் தந்திரங்களாக மாறிவிடும். உண்மையான நீடித்த மாற்றத்தை வழங்குவதற்கு பதிலாக வாக்குகளை பெறுவதை நோக்கமாக கொண்ட வெற்று வார்த்தைகள். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான அநீதியான காரியதரிசியின் திட்டத்தைப் போலவே பல அரசியல் வாக்குறுதிகள் உடனடி ஆசைகளை ஈர்க்கின்றன, ஆனால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு சேவை செய்ய அல்லது நீதியை மேம்படுத்துவதற்கான உண்மையான நோக்கம் அல்லது திறன் இல்லை. நற்செய்தி கவனமாக பகுத்தறிந்து கோஷங்களுக்கு அப்பால் பார்க்க நம்மை வழிநடத்த முயல்பவர்களிடமிருந்து நேர்மை மற்றும் உண்மையுள்ள காரியதரிசியைக் கோர நம்மை சவால் செய்கிறது. போப் பிரான்சிஸ் நமக்கு நினைவூட்டுகிறார், உண்மையான தலைமை என்பது சேவை, சுயநலம் அல்ல. தலைவர்கள் தங்கள் மீது வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையின் உண்மையுள்ள நிர்வாகிகளாக இருக்க வேண்டும். சிறியதில் உண்மையுள்ளவர் பெரியதிலும் உண்மையுள்ளவராக இருப்பார். லூக்கா அத்தியாயம் பதினாறு மற்றும் வார்த்தைகள் பத்து என்று இயேசு கூறினார். நீதியை தேடி பணிவுடன் சேவை செய்பவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும். புனித அகஸ்டினின் வார்த்தைகள் ஆழமாக எதிரொலிக்கின்றன. சேவை செய்வது ஆட்சி செய்வது. உண்மையான தலைமை என்பது அரசியல் விளையாட்டுகள் அல்லது வெற்று வாக்குறுதிகள் அல்ல, பணிவான சேவை. அன்பு, கருணை மற்றும் உண்மையின் நீடித்த ராஜ்யத்தை கட்டியெழுப்ப கடவுளின் பரிசுகளான நமது நேரம், திறமைகள் மற்றும் வளங்களின் உண்மையுள்ள நிர்வாகிகளாக இருக்க கிருபைக்காக ஜெபிப்போம். சிறியதில் நேர்மையற்றவர் பெரியதிலும் நேர்மையற்றவராக இருப்பார் என்ற இயேசுவின் எச்சரிக்கையை நினைவில் கொள்ளுங்கள். சிறிய விஷயங்களில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்போம். இதனால் நம் வாழ்க்கை கடவுளின் உண்மைக்கும் கிருபைக்கும் சாட்சியம் அளிக்கிறது. இந்த சவாலான காலங்களில் நேர்மையுடன் வாழ கடவுள் நம் அனைவருக்கும் ஞானத்தையும் தைரியத்தையும் வழங்குவாராக.
Amen.
Echoes of the Word, echoing Christ in every heart where silence speaks and every voice matters. Rooted in Carmelite contemplation and creative prophecy, reflections, visuals and captions, crafted with love and multilingual, inclusive. Spirit-led. You are not just a viewer, you are part of the echo. Join a community that honors every voice. Let the word resound through hearts, screens, and lives. Welcome home. May every post be a prayer, every image a window to grace. Subscribe, share, commit. Prayer requests and mass intentions. We believe in the power of prayer and the grace of community. If you'd like us to lift your intentions in prayer or include them in our mass offerings, you can write to us. Email, echoes of the word at proton dot me. Mobile phone, WhatsApp, plus nine one eight nine eight one two two three four eight five.